கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு தம்முடைய வாழ்நாளில் தனக்கு வரவிருக்கும் துன்பத்தை பற்றி சீடர்களிடம் பலமுறை எடுத்துச் சொன்னார் என்பதை இன்றைய நற்செய்தியானது தெளிவாக்குகின்றது. ஆனால் அவர்கள் பெரும்பாலும் அமைதியாக இருந்தார்கள் அல்லது அதை ஏற்க மறுத்துவிட்டார்கள். எனினும் ஒருபோதும் தயங்காமல் இயேசு அன்பினால் உந்தப்பட்டு தெளிவுடனும் உறுதியுடனும் பேசுகின்றார். உண்மையான அன்பு என்பது வெறும் உணர்வு மற்றும் ஈர்ப்பு மட்டுமல்ல, மாறாக எவ்வளவு விலை கொடுத்தாலும் பிறருக்கு எது சிறந்ததோ அதை செய்வதுதான். அன்பு என்பது தனிப்பட்ட திருப்தியை பற்றியது அல்ல, அது சுய தியாகத்தை பற்றியது. இயேசுவின் அன்பு மிகவும் வலிமையானது. எதுவும் அவரை அவரது பணியிலிருந்து தடுக்க முடியவில்லை. இன்றைய தினம் இயேசு நமக்காக சிலுவையில் பாடுபட தீர்மானித்ததை பற்றி தியானிப்போம். நாமும் அதே மனநிலையோடு அன்பு செய்ய கற்றுக்கொள்ள முடியுமா?